நம்ம ராசிக்கு இரண்டாம் அதிபதி குரு பகவான் இது வரைக்கும் ஐந்தாம் இடத்துலேருந்து நல்ல பலாபலங்களை அனுபவிச்சிருப்பீங்க. எவ்வளவோ கடுமையான காலத்திலையும் மீட்டெடுத்திருப்பீங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் நல்ல விஷயம் கொடுத்துருக்கோம், நான் இல்லைன்னே சொல்லலை. இப்போ ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல உச்சம் பெறுகின்றார். ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு ருண ரோக சத்துருஸ்தானம். நம்ம வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் எல்லாமே கொடுத்துருக்கோம். இந்த வீடு சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனத்தை எடுத்துக்கணும். இந்த நேரத்தில் வீட்டு சார்ந்த விஷயத்தில் கும்பராசிக்காரங்க கவனத்தை எடுத்துக்கக்கூடிய காலமாகவும் இருக்குது. காலபுருஷ தத்துவத்தையும் பார்க்கணும், நம்ம ராசி அடிப்படையிலையும் பார்க்கணும். வீடு அதிகமாக கட்டிட்டு இருந்தவங்களுக்கு அகல கால் விரிக்காமல் பார்க்கறது இந்த நேரத்தில் நன்மையை தரும். பணவரவு வரும், நான் இல்லைன்னே சொல்லலை. அவர் உச்சம் பெற்று அவர் பார்வை முதல்ல கிடைக்கிறதே நம்ம ராசிக்கு 10ஆம் இடத்துல. தொழிலை நாம் மேம்படுத்தணுன்ற எண்ணங்கள் கண்டிப்பாக இருக்கும். நம்ம வேலை வாய்ப்பை இருந்து கொண்டிருந்தால் எல்லாத்தையுமே சமாளிச்சிடலாம். அந்த வேலை வாய்ப்புக்கான அமைப்பு உண்டு, நான் இல்லைன்னே சொல்ல. வீடின் மீது கவனம், தாயார் மீது கவனத்தை எடுத்துக்கொள்ளக்கூடிய காலம். தாயார் உடல்நலத்தில் கவனத்தை எடுத்துக்கணும். ரெண்டு, மனைவி ஸ்தானத்தில் இருந்து வந்த பிரச்சனை, மனைவியில் வேலை வாய்ப்பில் இருந்து வந்த பிரச்சனை எல்லாம் இப்பொழுது மாறுகின்ற காலமாக அமைத்துள்ளது. நம்மளுக்கு அவங்களுக்கு கருத்து வேறுபாடுலாம் இருந்திருந்தால் அதெல்லாம் இப்போ கொஞ்சம் பெனிஃபிட்டான விஷயம். குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த கணக்கு வழக்கு இல்லாமல் இருந்து நாம் வாங்கிட்டு இருந்தால் அதெல்லாம் கணக்கு பார்க்கறதுக்கான காலம். எக்கச்சக்கமாக போயிட்டுமோ அப்படின்ற எண்ணமெல்லாம் இருக்கும். சின்ன சின்ன உபாதைகள் இருந்தாலும் இந்த ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு என்பது சின்ன தொந்தரவு கொடுக்கக்கூடிய காலம் தான். அவருடைய பார்வை பலன் என்று சொல்லக்கூடிய சமாளிக்கின்ற திறமை என்பது உண்டு. விரயம் அதுக்கேற்றாற்போல் இருந்து கொண்டும் இருக்கும். 12ஆம் இடத்தையும் பார்க்கும். விரயம் என்பது கண்டிப்பாக இருக்கும். அதே நீங்கள் நல்ல ஒரு சுப விரயமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய காலத்தை நாம் நம்ம பிள்ளைகளுக்கு திருமணம் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்களை எடுத்துக்கொள்வதும், வீடு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, வீடு கட்டாமல் இருந்தால் வீடு கட்டுறதுக்கான முடிவு பெறத்துக்கான காலம், இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்களை நாம் எடுத்துக்கொண்டால் இந்த காலம் உகந்த காலமாக மாறும். வேலை வாய்ப்பை நம்ம மாற்றிக்கணும். என்ன வேலை வாய்ப்பை செஞ்சால் நம்மளுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். வேலையில் நம்மளுக்கு பிரச்சனை தருகின்ற விஷயங்கள் எதனா இருந்தால் அதிலிருந்து மாற்றிக்கணும்னா மாற்றிக்கலாம். ஏன் நம்மளுக்கு இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணுற மாதிரி இந்த குரு பகவான் ஆறாம் இடத்துக்கு சென்று உச்சம். ஏன்னா ரெண்டாம் அதிபதி அல்லவா? உச்சம் என்று சொன்னாலே அது 2 உச்சம், 11 உச்சம். நம்மளுக்கு 11ஆம் அதிபதியும் அவரே தான் வரார். அதனால் வீட்டில் பெரியவங்களுடைய உடல்நலத்திலையும், மனைவி கணவனாக இருந்தாலோ கணவன் மனைவி இருந்தாலும் அவங்களுடைய உடல்நலத்திலையும் நாம் இந்த நேரத்தில் அக்கறை எடுத்துக்கணும். இரவு நேர பயணத்தை தவிர்த்துக்கணும். சுப விரயங்களாக மாற்றி தருவார். அவர் பார்வைக்கென்று ஒரு மதிப்புண்டு. நல்ல விஷயத்துக்காக செலவு பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லை, நல்ல விஷயத்துக்கு தான் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறதும் இது ஒரு நன்மை பெறுகின்ற அமைப்பாகவும் இருக்குது. அதிகப்படியான அகல கால் விரிக்காமல் இந்த நேரத்தில் நாம் பயன்படுத்தணும். நல்ல விஷயங்களாக இருந்து கொண்டால் அதுக்கு எந்த தொந்தரவும் கிடையாது. அவருடைய பார்வை நேராக இரண்டாம் இடத்தையும் பார்க்குது. அங்கே சனி பகவான் விட்டிருக்கார். தொழில் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பார்க்கறதால தொழிலில் நாம் என்னென்ன சரியாக இல்லாமல் போயிட்டோம், பார்ட்னர்ஷிப் சரியில்லை, பார்ட்னர்ஷிப்பை மாற்றிடலாம். புதிய பார்ட்னர்ஷிப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். ஊன்றுகோலாக இருந்தவன் ஏற்கனவே இருந்தவன் நம்மளை தொந்தரவு பண்ணிட்டு இருக்கான், நம்ம கிட்ட விட்டுனா விட்டுட்டு வெளியே போயிடுவார். இல்லை அவரை சரி பண்ணி நம்ம கூடவே வச்சுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் உண்டாகும். நல்ல விஷயங்களும் உண்டு, நான் இல்லைன்னே சொல்ல. பொலிவிருந்து கொஞ்சம் மனக்குழப்பத்தோடவும் வாழ்வோம். பகைகளும் சின்ன சின்ன பகைகள் ஏற்படுறதுக்கான காலமாகவும் இந்த காலம் இருக்கும். ஏன்னா குரு பார்வை இருக்கிற வரைக்கும் பகை என்பது இல்லாமல் நம்ம வாழ்ந்துருவோம். எல்லாமே நல்ல கிரகங்கள் பார்த்துருந்தா நம்மளுக்கு சூழ்நிலையும் நல்லதாக இருக்கும். ராசியை பார்த்தாலோ லக்கணத்தை பார்த்தாலோ நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அவரவருடைய பார்வை மாறும் பொழுதெல்லாம் அதுக்கான அமைப்புகள் உண்டு. சில பேருக்கு இந்த ஸ்கின் அலர்ஜிலாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். இந்த நேரத்தில் இந்த ஸ்கின் அலர்ஜி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உடலில் சின்ன சின்ன தொற்றுக்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் ஏற்படும். அதுக்காக செலவு பண்ணுறதுக்கான நேரமும் இருக்கும். தந்தையார் உடல்நலத்திலையும் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலமாகவும் இருக்குது. கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் விலகும் சாமி. இந்த நேரத்தில் இதில் நல்ல விஷயங்களும் நடக்கிறதுக்கான காலமும் உண்டு. குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனையெல்லாம் இந்த நேரத்தில் விலகி செல்லும். கடன் சார்ந்த விஷயங்கள் அதிகரிக்கிற மாதிரி தெரியும். அதையும் சரி பண்ணுறதுக்கு என்னென்ன வழிக்குதோ அதெல்லாம் எல்லாத்தையும் நாம் மீட்டெடுப்போம். சரியாக அலுவலகத்தை கவனிக்க முடியல சுவாமினா இப்போ அலுவலகத்தை கவனிக்கிறதுக்கான நேரத்தை எடுத்துக்கொள்வோம். வேலை வாய்ப்பில் இருந்து வந்த பிரச்சனை கடுமையான தாக்கத்தை அனுபவிச்சவங்கெல்லாம் இந்த முறை இந்த குரு பகவானுடைய பார்வையால் வேலை சார்ந்த விஷயங்கள் நன்றாக இருக்கும். அது உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் தரும், உயர்வினை தரும். இது வரைக்கும் கீழ்கட்டத்தில் மேல்மட்டத்தில் இந்த அதிகாரிகளுடைய தொல்லையெல்லாம் விடுபடும். இந்த பகவானுடைய பார்வை நல்லதும் கொடுக்கும், சில சில விஷயங்களும் தடுத்து நிறுத்தக்கூடிய தன்மையும் பெறும். இரவு நேர பயணத்தை தவிர்த்து கொள்வது நல்லது. நீண்ட தூர பயணத்தை தவிர்க்கிறது நல்லது. தேவையில்லாத விஷயத்தை பேசாமல் இருப்பது நன்மது. அகல கால் விரிக்காமல் இருப்பது நன்மதி. அடுத்தவருக்கு பனிஃபிட்டோ ஜாமீனோ போடாமல் இருப்பது பெரிய நன்மை. நான் தரேன்னு சொல்லிட்டு வாக்கு கொடுக்கறது இந்த மாதிரி விஷயங்களில் தடுத்து நிற்பது ரொம்ப நன்மையை தரும். கொஞ்சம் குறைந்தபட்சம், அதாவது குறைந்தபட்சம் நாம் என்ன செஞ்சிட்ருக்கோன்னு சொல்லிட்டு யோசனை பண்ணணும். ஏன்னா இதுதான் 2026 நம்மளுக்கு நடைபெறும். அதனால் இப்போவே நாம் அதுக்கான என்ன காலங்குதோ அதை நாம் உஷாராக மாற்றிக்கணும். செலவீனம் வருதா அதை நல்ல செலவீனங்களாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். வீடு கட்டாமல் இருந்தால் வீடு கட்டிங்க, இடம் வாங்கி போடாமல் இருந்தால் இடம் வாங்கி போட்டுங்க. என் பேரில் வாங்க முடியல சாமி, மனைவி பேரில் வாங்கிக்கிறேன், வாங்கிக்க. நல்ல விஷயங்களை தேர்ந்தெடுத்துக்கக்கூடிய தன்மையெல்லாம் பெறும். குழந்தை குழந்தை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை விலகும். குழந்தை பேறு சித்திக்கின்ற காலங்கள் ஏற்படும். என்னென்ன விஷயங்கள் தடுத்து நிறுத்துந்தோ அதெல்லாம் இப்போ கொடுக்கறதுக்கான காலமாக கும்பராசிக்கு வரப்போகுது. ரொம்ப நாள் எதிர்பார்த்திருந்த வரவு, ரொம்ப நாள் கொடுக்க முடியாமல் இருந்து வந்த கடன், இதெல்லாம் நாம் சரி செய்யறதுக்கான காலமாக இந்த காலம் இருக்கும். இந்த குரு அதிசாரம் என்பது ஓரளவுக்கு ஒரு 50 பாகம் உங்களுக்கு நன்மை தருகின்ற அமைப்பு தான். அவர் உச்சம் பெற்று பார்த்தால், ரெண்டாம் அதிபதி உச்சம் பெற்றாலே உயர்ந்த புகழ் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான். வேலை சில பேருக்கு போகிறதுக்கான அமைப்புகளும் உண்டு. ரெண்டாம் அதிபதி உச்சம் பெறும் பொழுதெல்லாம் வேலையெல்லாம் நிறைய பேரை விட்டுட்டு வெளியே வந்துடலான்னு கூட நினைப்பாங்க. இந்த வேலை விட்டுலாம் அப்படின்ற எண்ணங்கள் தோன்றும். இல்லை செய்கிற இடத்துலேருந்து நம்மளை வேணான்னு சொல்லிட்டு வெளியே கூட தெத்திடுவாங்க. நாம் புதுசாக சம்பாதிக்கலாம், இல்லைன்னா புதுசாக சொந்த முயற்சி ஈடுபடலான்ற எண்ணங்கள் உருவாகும். இந்த நேரத்தில் அதெல்லாம் நடக்கிறதுக்கான காலம் உண்டு.
அதாவது எப்படி சொல்கிறதுனா, விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படின்னு சொல்கிறோம் இல்லை, அந்த கும்பராசிக்காரங்கிட்ட கொடுத்து பாருங்கள், எல்லாத்துலேயும் வெற்றி பெறுவாங்க. கடுமையான தாக்கத்தை அனுபவிச்சவங்க அனைவருக்கும், ஏன்னா ஜென்மத்தில் ராகு இருக்குது. இதுக்கு முன்னே அவர் குரு பகவானுடைய பார்வை இருந்தது, அவருடைய வேலைத்தன்மையெல்லாம் குறைவாக காணப்பட்டது, நல்லதுக்காக வேலை செஞ்சார். இந்த நேரத்தில் அவருடைய பெனிஃபிட்டான விஷயங்கள் தேவையில்லாத இடத்துல கொடுத்துட்டு துட்டு கொடுத்துட்டு மாட்டிக்கிறது, அவங்களுக்கு நாம் ஜாமீன் போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் இல்லாமல் இருப்பது இந்த நேரத்தில் நன்மையை தரும். கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனத்தை எடுத்துங்க ஐயா, மற்றபடிலாம் எதுவும் பிரச்சனைலாம் கிடையாது. அடுத்து ஒரு விமர்சனம் பண்ணுறது, தேவையில்லாத ஆளுக்கு தெரியாத இடத்தெல்லாம் நாம் போய் கை வைக்கிறதெல்லாம் இந்த நேரத்தில் தடுத்து நிறுத்தி கொள்வது நன்மையை தரும். யார் என்னன்னே தெரியாது, பார்த்தா கொடுத்துட்டு மாட்டிக்கும். ஏன்னா ரெண்டாம் அதிபதி குரு அல்லவா, பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை வண்டி வாகனங்கள் எல்லாமே ரெண்டு தான். காலபுருஷ தத்துவத்துக்கு நம்மளுக்கு 12ஆம் வீடு தான், உச்ச புகழ் என்று கூட சொல்லுவோம். கும்பராசிக்காரங்களை கேட்டோன்னா ஒன்று வங்கி சார்ந்த விஷயத்துலையோ இல்லை பணம் சார்ந்த விஷயத்துலையோ பரிமாணத்தில் என்று கொடுக்குற இடத்துல தான் இருப்பாங்க அவங்க வேலையை. நல்ல விஷயங்களும் உண்டு. இந்த நேரத்தில் நீண்ட நாள் எதிர்பார்த்திருந்த ப்ரமோஷன், நீண்ட நாள் எதிர்பார்த்திருந்த டிரான்ஸ்ஃபர், நீண்ட நாளாக எதிர்பார்த்திருந்த கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனை, நீண்ட நாளாக எதிர்பார்த்த நம்ம பிள்ளைகளுக்கு திருமணம் ஆகலை அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, ரெண்டு தான் குடும்பம். சும்மா நிகழ்ச்சியே நடக்கலை சுவாமி, என்னன்னே தெரியல, எல்லாமே கைக்கு வருது ரிட்டர்ன் போயிட்டு, கைக்கு வருது ரிட்டர்ன் போயிட்டு, இந்த வார்த்தை எப்பவுமே இருக்கும். அந்த ரிட்டர்ன் வருகின்ற அமைப்பெல்லாம் இனிமேல் அந்த அமைப்பெல்லாம் தட்டி தடிச்சிடும். நல்ல விஷயங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய காலம். இந்த நேரத்தில் நல்ல விஷயங்கள்லாம் உண்டு. வீட்டில் கவனத்தை எடுத்துங்க, வேறு எதுவுமே தேவையான. தாயார் உடல்நலத்தில் கவனத்தை எடுத்துங்க, குடும்பத்தில் கவனத்தை எடுத்துங்க, வரவு சார்ந்த விஷயத்தில் என்னென்ன நின்று போச்சு அதெல்லாம் வசூலிக்கு பாருங்கள். எங்கெங்கே கொடுத்துருக்கோம் அதை லிஸ்ட்டில் போட்டு வச்சுங்க. ஏன்னா ராகு மறைக்கக்கூடிய தன்மை, நாம் கேது 8ஆம் 7ஆம் இடத்துல இருக்கிறதால கொஞ்சம் கருத்து வேறுபாடோடு இருந்தவங்க கூட எனக்கு மாறுறதுக்கான காலம் உண்டு. வெளிவட்டாரத்தில் கொஞ்சம் கவனத்தை எடுத்துக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்குது ஐயா. நல்ல விஷயங்கள் நம்மளுக்கு இந்த கும்பராசிக்கு அதிசார guru peyarchi ஓரளவுக்கு நன்மை தரும், வெற்றி பெறும், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.